பொண்ணுசாமிண்ணா எடுக்கிறது முதல்ல எங்களை எடுத்துறாரு.
ஆ
இந்த இல்லைன்னா பொண்ணுசாமி கூப்பிட்டு விடு.
பொண்ணுசாமி அது கொடுத்தா தாய் வேட்டியோட
ஹலோ,
சரி குடி. அதனால என்ன கவனத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறதுக்கு சொல்லியா?
அதெல்லாம் வேணாம்.
என்ன இது எத்தனை பல்லு காளைண்ணா?
பல்லு காலை சொல்லியா? பல்லு சேர்ந்து காலை தானே சொல்லியா?
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்து காலை
பல்லு சேர்ந்த மாடு தானே.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
இல்லை வண்டி எடுத்துக்கு.
விவசாயி விவசாயத்துக்கு.
வண்டி மாடு எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
வண்டி மாட்டு குஜிலியாம்பாறையை கொண்டு வரேன்.
ஆ சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
1,60,000 ரூபா சொன்னாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
1.35.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
அதே எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டேன்.
காளை நல்லா இருக்குது, அதனால் 1,35,000 கொடுத்துட்டியா?
நல்லா இருக்கு, வாங்கிட்டேன்.
இதான் மொத மொத வாங்குறீங்களா ஏற்கனவே?
இல்லை இதுக்கு முன்னாடி வச்சுருந்துருக்கேன், மாட்டை கொடுத்துட்டோம், அதனால் வாங்கிட்டோம்.
ஆ, நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா?
இல்லை இல்லை, வீட்டில் மாடு இருந்துக்கிட்டே இருக்கு, நாட்டு மாடு.
ஓ சரி சரி. காங்கேயம் காளை, அது மேலே ஒரு பிரியம்.
ஆமாங்க, ஆசை.
ஆ சரிண்ணா. காளை நல்லா இருக்கு என்னண்ணா, அதனால் வாங்கிட்டியா?
நல்லா இருக்கு, அதனால் வாங்கி
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வச்சுருப்போம், அதுக்கப்புறம் மாற்றிக்குவோம்,
ஆ, மாற்றி விட்ருவீங்க. காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9943649681.
ஆ, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தால் காளை வாங்கிடலாம்.
ஃபோன் பண்ணிவிட்டு வந்தால் வாங்கிக்கலாம். ஆ.
சரி. அண்ணா இது பல்லு எத்தனைண்ணா?
2 பல் 4 பல்லுண்ணா.
ஆ, 2 பல்லு 4 பல்லு.
2 பல் 4 பல்லுண்ணா.
காங்கேயம் காளை.
ஆமாம், காங்கேயங்கால.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் பட்டுக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்தோம்ண்ணா.
பட்டுக்கோட்டை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 1.30 சொல்லி 1.25 சொன்னோம்.
1,25,000.
25,000
இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கேட்குறது 1 1.10 கேட்குறாங்க.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 42 77 04 19.
ம், இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
மணப்பாறை காளை.
எங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
எங்கள் காளை வாங்கினீங்களா?
ஆமாங்கய்யா.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. பெரிய காளையாக இருக்குது.
ஆமாம், பெரிய காளையா ரெண்டு பல்லு.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அலங்காநல்லூர் முடுவார்பட்டி வாங்கிட்டு போகிறேன்.
ஆமாம்.
ஆமாம், அலங்காநல்லூர் முடுவார்பட்டி.
ஆ, சரி சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க சொன்னது 1.50 சொன்னாங்க.
1,50,000.
50,000 சொன்னாங்க.
ஆ, 1,05,000.
நான் வந்து இப்போ 1.5 கொடுத்து வாங்கியிருக்கேன். 5000 கொடுத்து வாங்கி நல்லா நல்லா கொடுத்துட்டேன்.
காளை நல்லா இருக்கணும்னு கொடுத்துட்டியா?
காசை பார்க்கல, காலை பொருள் நல்லா இருக்குல்ல நம்மளுக்கு, அதெல்லாம் காசை பார்க்கல.
கலரும் நல்லா இருக்குது. ஆமாம். ஆ, சரி சரி சரி. வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ரெண்டு வீட்டில் ரெண்டு மாதிரி நிற்குங்க.
காளை கிடக்கு. நீங்கள் வியாபாரியா?
சம்சாரி சம்சாரி மனசுக்கு பிடிச்சி வாங்கிட்டேன்.
சம்சாரி. மனசுக்கு பிடிச்சிட்டு வாங்கிட்டியா? 1,05,000.
5000, 1,05,000.
சரி
சரி.
75 ரூபா கொஞ்சம் ஃபைனலாக வாங்க.
தம்பி, இது வண்டி மாடா யார் மாடா?
நான் கூட வச்சு ரெண்டே ரெண்டே பார்த்து போயிட்டேன். ஆ அண்ணா, வண்டி மாடு, வண்டி மாடு தாண்ணா.
ஏன்னா இது வண்டி மாடா யார் மாடா? வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ஆமாண்ணா. ம், ரெண்டு போலண்ணா.
ரெண்டு பல்லு. இளங்காலை.
ஆமாம், தஞ்சாவூர்லேருந்துண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? தஞ்சாவூர். நீங்கள் வியாபாரியா?
இல்லைண்ணா, வீட்டில் இருந்தா கொண்டு வரோம்.
ஆ, சம்சாரி.
சந்தை.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
85 ரூபா சொல்கிறேண்ணா.
ஆ, 85,000.
85,000.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
80 ரூபா தான் கொடுத்துருவேன்.
80,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
85 24 91 0 478.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வச்சுருக்கேன்.
வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கி வாங்க.
ஆ.
காலை வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
இது ஏறு மாடு.
ஏர் மாடு.
ஆ ஏருக்கு.
ஏருக்கு தான் பழகுனதா? பல்லு எத்துன்னா?
ஆமாம், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆ இல்லை இல்லை, நான் விற்க கொண்டு வந்திருக்கேன்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
பட்டுக்கோட்டை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
60 ரூபா சொல்கிறேன் நான்.
60,000 ஜோடி.
ஆமாம்,
எல்லாம் கம்மியாக இருக்குது.
இதுதான் அதுக்குள்ள மதிப்பு.
ஓ சரி. 60,000 வந்தால் தான் கொடுப்பீங்க, குறைச்சா வந்தாலும் கொடுத்துறிய.
கொஞ்சம் குறைஞ்சி ஏதோ கொடுத்துருக்கோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 69 40 33 66.
ம். காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடல.
ஆ
நீங்களும் யூடியூப் சேனல் தான் வச்சுருக்கீங்களா? என்ன மீடியா பேர் என்ன?
மாப்பிள்ள நான்
மூக்கு பயிர் தாங்குமா? வேறு கயிறு போட்டு
காலை.
பிடிக்கலாம் மாடு அந்த அளவுக்கு குழந்த மாதிரி இருக்கும்.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. வண்டிக்கா?
இல்லை, எது ஜல்லிக்கட்டு.
ஆ,
ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு
வாடிக்கு ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு காளை.
ஆ மாடு கடை சேர்ந்துருச்சு.
பல்லெல்லாம் எத்தனைண்ணா? ஆ, நல்லா பழக்குனதா ஜல்லிக்கட்டுக்கு?
ஆ பழக்கம் பழக்கம்.
போட்டிக்கெல்லாம் போயிருக்கா?
ஆ போயிருக்கு.
ஆ, நீங்கள் வாங்கியிருக்கியா?
இல்லை, நமக்கு மாடு கொடுக்கும்.
கொடுக்க வந்தீங்களா? எவ்வளோ சொல்கிறீண்ணா? நீங்கள் வியாபாரியா?
இல்லை, நம்ம மாட்டு ஓனர்.
சம்சாரி சம்சாரி தான்.
ஆ,
நான் நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காரு.
ஆ வாங்க.
ஆ வாங்க வாங்க, நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காரு.
ஆ, நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போவீங்களா?
போவோம், எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் போவோம்.
யார் வந்தால் கொடுத்துருவீங்களா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டான்.
ஆ, காளை கலர் நல்லா இருக்கேண்ணா, அதுக்காண்டி வாங்கிட்டீங்களா?
நல்லா வந்தால் வச்சுக்கிருவான். ஒன்றுக்கு ஆகலைனா தான் கொடுப்பான்.
ஆ, சரி சரி சரி. அழகுக்காண்டி வாங்கியிருக்கியா?
வாடியில் அவுக்குறது தான்.
அப்படி எங்கள் புதுக்கோட்டையாண்ணா?
நாங்கள் சிறுவாலை, அலங்காநல்லூர் பக்கத்தில்.
ஆ,
அலங்காநல்லூர் பக்கம் சிறுவாலை.
ஆமாம் ஆமாம், அங்கே. சரி சரி. காலை வந்து உங்கள் கைப்பட பழகிருமா?
அதெல்லாம் பழகிரும். 10 நாளில் பழகிரும்.
10 நாளில் பழகிருவிய.
சாப்பாடை வச்சோம்னா பழகிரும்.
ஓ சரி சரி. எல்லோரும் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
வந்துடும் வந்துடும்.
ஆ சரி.
வாழைப்பழம் கீழைப்பழத்தை கொடுத்தோம்னா
ஆ, அனுபவம் இருக்கணும். அப்படி என்ன உங்கள்கிட்ட அது அனுபவம் இருக்கு.
ஆள் வாடை எடுத்துறேன்.
சரி. ஆ, இல்லை புள்ள மாதிரி நிற்கிதா, அதான் கேட்டேன்.
ஆள் வாடை பிடிச்சிடும் 4 நாள். அதான் அதான்.
இது குழந்த மாதிரி தான். வீட்லேயே நம்ம கொடுக்குற போது இது குழந்த மாதிரி தான் இருக்கும்.
குழந்த.
படுனா வந்து படுத்துரும்.
ஆ ஆ, குழந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி உள்ள டைப் இது. வாடியில் அவுத்து விட்டாலும் போய் நிற்கும்.
ஆ
ஆளுகளை நம்ம ஆளுங்க வர்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிற்கும்.
ஆ, ஆள் வாரன்னா தான் மாறும்.
வர்றாங்களா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணும்.
ஆ ஆ
ஓடெல்லாம் ஓடாது. மற்ற மாடு மாதிரி ஓடுறது அந்த வேலையெல்லாம் கிடையாது.
ஆ.
போயிட்டு படுறான்னா படுத்துரும். அது வரையும் மூக்கேறி குத்தலாம் அழகா.
ஓ சரி சரி.
அந்த மாதிரி ஒரு குழந்த மாதிரி வளர்த்த மாடு இது.
ஓ சரி.
சரி, வண்டியில் கட்டி வச்சுருவோமா?
சரி.
எந்த தம்பி?
என்ன இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எத்தனை பல்லுண்ணா?
ஐயா வண்டி மாடு மாதிரி இல்லையா?
ரெண்டு பல்லு.
காலாங்கண்டு
ரெவண்டு ரெவண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
காலாங்கண்டுங்க
2 80.
85 ரூபா சொல்லிட்டு 80 ரூபா சொல்லிட்டான்.
ஆ,
போட்டு விழுகிறேன்.
80,000.
ஐயா கீழே சொன்னா தான் ஆகும்.
80,000ன்னா கொடுத்துருவியா?
இல்லை, 75 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எங்கள் அம்மனா நாங்களா பொறுங்க.
75 ரூபானா கொடுத்துருவோம்.
நாங்கள் ஐயா நாங்கள்
75,000த்துக்கு கொடுத்துருவியா?
ஆமாம், ரெவண்டு பல்லு.
கடை
இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 43 15 14 01.
ஆ, ரெண்டு பல்லு காங்கையும் காலை.
75,000ம்னா கொடுத்தாச்சு.
ஆ
75,000.
சரி எப்படி இருக்கு? எது?
நம்பர் ஃபோன் நம்பர் அதுங்க அப்போ தான் லைன் படம்.
ஆ,
98 43 38 13 85.
இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் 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 வாங்கிக்கலாம்.
வேறு காலை வேணாலும் வாங்கிடலாம். ரெண்டு பல்லு காலை தான் வச்சிருக்கிய.
வச்சிருக்கோம்.
மதுரையிலேருந்து வந்திருக்கிய.
ஆமாம் ஆமாம்.
சரி.
மதுரை மேலூர்.
என்ன கயிறோட வந்திருக்கிய? காலை வாங்க வந்தீங்களா?
சொல்லு. ஆமாண்ணே, வண்டி மாடு வாங்க வந்தோம்ண்ணே.
எங்கேருந்து வந்தியா?
நம்ம மனம் இது தோரஞ்சி பக்கம்ண்ணே.
ஆ, என்ன மணப்பாறை காலை வாங்க வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை பல்லு வாங்க வந்தியா?
நம்ம சேர்ந்தாதான் வண்டிக்கு டயர் வண்டிக்கு வாங்க வந்தோம்ண்ணே.
ஆ, வண்டி இருக்குது, காலை இல்லையா?
ஆமாண்ணே.
காலை விற்று விட்டீங்களா?
ஆமாம், பல்லு சேர்ந்துருச்சு, கொடுத்துட்டான்.
ஆ ஆ, இப்போ ரெண்டு பல்லாக பார்க்குறீங்களா?
ஆமாண்ணே.
அண்ணே விலை எப்படி இருக்குண்ணா?
விலை எங்கண்ணே, மாட்டுக்கு அந்த விலை தானே.
ஆ, மாடு நல்லா இருக்குது.
அப்படி ஒன்று. ஆமாம்,
அண்ணே வரத்து எப்படி இருக்குண்ணா? ஆ
வரத்து இந்த வாரம் ஓவர்.
ஆ, விலை கூட இருக்குண்ணா. உங்களுக்கு வாய்ப்பு அமையலை.
அமையலை, நம்ம நினச்ச இந்த மாதிரி அமையலைண்ணே, அமையலை.
அமையலை அமையலை. ஏன்னா அடுத்த வாரம் வந்து பார்ப்பியா அப்படி தானே.
அடுத்த வாரம் பார்ப்போம்ண்ணே.
சரிண்ணா.
ஹலோ.
அண்ணா இது காங்கேயம் காலை வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு இளங்காலை.
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
55,000க்கு வாங்கியிருக்கோம்.
55,000.
ஆ, வாங்கி ஒரு மாடு 55,000.
ஜோடி? ஒரு மாடு ஜோடி 1,10,000.
ஆமாம்.
விவசாயத்துக்கு கொண்டு போறீங்களாண்ணா?
வண்டி ஓட்டுறதுக்கு.
வண்டி மாடு.
ஆ, சிங்கம்புணரி.
எந்த ஊருக்குண்ணா? ஆ, எங்கே இருக்குண்ணா?
சிங்கம்புணரி இதுக்கு பக்கத்தில்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 75,000 சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் ஒரு 55,000க்கு வாங்கியிருக்கோம். ஆமாம், ஒரு காலம் மட்டும், இந்த ஒத்த காலம் மட்டும்தான் வாங்கியிருக்கோம்.
ஒன்று தான் வாங்கியிருக்கியா?
ஆமாம், ஒரு காலம் அங்கே நிற்கிது.
ஆ, ஜோடி சரியாக இருக்குமாண்ணா?
ஆ சரி.
ஆ, 55,000க்கு ஒரு காலை வாங்கியிருக்கியா?
ஆமாம்.
இதுக்கு மேட்சாக அதுவும் இருக்குது.
ஆ இருக்கு.
ஆ, ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
ஒரு 1.5 லட்ச ரூபாய்னாச்சும் கொடுப்பான் இங்கே போய்.
ஆ,
1.50னாச்சும் கொடுப்பான், அது குறைஞ்சி கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டியா?
ஆ சரி.
ஜோடி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர்லாம் வேணாம், ஏற்கனவே சொல்லி சொல்லி தான்.
இங்கே கொண்டு வந்து ஆட்களா வாங்க வந்தியலா?
இல்லை, கொடுத்தாச்சு.
ஆ, கொடுத்தாச்சா?
கொண்டு வந்த மாதிரிலாம் கொடுத்தாச்சு.
இந்த விலை எப்படி இருக்குது?
நல்லா
விலை இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் கம்மி தானே. மாடெலாம் நிறையா வந்துருச்சு இந்த வாரம்.
ஆ, வாங்கலாமா?
வாங்கலாம், இன்னைக்கு வந்து வாங்கலாம். நாங்கள் மாடு கொண்டு வந்தோம், கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ.
பாருங்க, ரெண்டையும் பாருங்க. பெருப்பா ஒழுங்கா அப்படியே வீடியோ போடுறாரு அண்ணன். ஆ,
வண்டி மாடா யார் மாடா?
நான் ரெண்டு காய் அடிக்காத கண்ணு விட்டிங்க. கொண்டு போய் காய் அடிச்சு மாடாக்குனா நல்ல மாடாகும், பெரிய மாடாகும்.
ஆ ஆ, பழக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
எதுக்கு தேவையோ அதுக்கு பழக்கிடலாம்.
உழவுக்கு வண்டிக்கு எதுக்குனாலும் பழைய இருக்கு, வண்டிக்கு ஓட்டியிருக்க.
ஆ
போய் காய் அடித்து வண்டி ஓட்டினா நல்லாயிருக்கும்.
ஆ, சரி சரி.
உழவுக்கு வண்டிக்கு எல்லாம் நல்லா.
இது இப்போ இன்னும் பல்லு போடலை.
ரெண்டும் பல் போடல. கண்ணு குட்டிங்க.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
70,000 சொன்னேன், 65,000 கொடுத்துடலாம்.
ஆ ஆ, பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
பல்லு போடான்னு ஒரு வருஷம் ஆகும். 6 மாதம் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆகும். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் பழனிலேருந்து கொண்டு வந்தோம்.
பழனிலேருந்து.
ஆ,
எவ்வளோண்ணா கொடுப்பிய?
எவ்வளோண்ணா? 65,000 கொடுத்துடலாம்.
65,000. நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி. நாங்கள் வாரம் வாரம் வந்துடுவாங்க, சந்தைக்கு வந்துடுவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சரிங்களா? ஃபோன் இல்லை நம்மள்ட்ட, சந்தைக்கு வந்துடுவோம்.
ஆ, சந்தைக்கு வந்தால் உங்களை பார்த்து வாங்கிடலாம்.
ஆ, எங்களை பார்த்து வாங்கிக்கலாம். நம்பர்
ஆ அப்படியே ஊற்றி எடுங்க அவனை பார்த்து. எல்லாமே அவன் மட்டும் தான்.
குட்டி பாருங்க, நல்லா காங்கேய கண்ணு குட்டி இது ஒரிஜினல்.
ம்.
ஆரம்பி ஆரம்பி.
கண்ணுக்குட்டி காங்கேய கண்ணுக்குட்டி, ஒரிஜினல் கண்ணுக்குட்டி.
ஆ.
விலை 20,000 சொன்னேன், 5,000 ரூபானா பிடிச்சிக்கலாம்.
ஆ. ஆ. இது எதுக்கு பயன்படுத்தலாம்ண்ணா?
இது ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தலாம்.
ஆ.
நல்லா முட்டுது, நல்லா ஜல்லிக்கட்டுக்கு.
நல்லா முட்டுது. அதுக்குள்ள அம்சம்லாம் இருக்குது.
ஆமாம், எப்படி ஒரு 2 வருஷத்தில் வாடி கறக்கலாம், வாடி கறக்கிடலாம்.
ஆ. ஆ.
நல்லா முட்டுது, நல்லா தொட்டி தண்ணி தண்ணி ஃபுல்லாக குடிக்குது.
ஆ. ஆ. ஆ.
நல்ல மாடாக வரும்.
ஆ. கலரும் நல்லா இருக்கு.
நல்ல கருப்பு காரி கலரு, ஒரிஜினல் காங்கேயம்.
ஆ. ஆ.
நல்ல கன்று ஓட்டி பிடிச்சி பாருங்க. வேகம் சரியான வேகம்.
ஆ.
சரி சரி, முட்டாத முட்டாத.
ஆ. இது குட்டியிலே உங்கள் வீட்டில் வளர்த்ததா?
நான் வீட்டிலே வளர்த்த கண்ணுக்குட்டி இது.
ஆ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
வீட்டிலே இருந்தது சின்ன வயசுலேருந்து.
எவ்வளோ?
நல்லா முட்டை பழக்கணும்.
ஆ.
ஆமாம், நல்லா தீனி போட்டோம்னு வச்சுக்கோங்க, 2 வருஷத்தில் மாடாயிரும்.
ஆ. ஆ.
நேம் வர அளவுக்கு ஆயிரும் மாடு ஜல்லிக்கட்டுக்கு.
ஆ. எவ்வளோ சொல்கிறீண்ணா? எவ்வளோ சொல்கிறியா?
நான் 20,000 சொன்னேன், 5,000 கொடுத்தேன்.
ஆ. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
5,000 கொடுத்துடலாம்.
15,000. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் 97 87 12 62 77.
ஆ. இந்த மாதிரி காளை கன்று வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
காலை கண்ணுக்குட்டி எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆமாம் ஆமாம், வாங்கணும்.
வாங்குறவங்க மட்டும் ஃபோன் பண்ணால் போதும்.
ஆமாம்,
சும்மா ஃபோன் அடித்து உயிரை எடுக்கக்கூடாது, அப்படி தானே?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது ஜோடியில் தனித்தனியாக ஒருத்த ஒருத்தர்.
வாரு வாரு.
இல்லை இல்லை, அது அவன் தான் கொடுப்பான். அவனுக்கு அவன் மாடு தான் எல்லாமே.
ம். இருக்கட்டும். நீங்கள் இது எப்படிண்ணா ஜோடியா?
ரெண்டும் ஜோடி இல்லை, ஜோடிலாம் இல்லை, ஒத்த ஒத்தையாக தான் வாங்கி ஜோடி போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி.
ஜோடியில் ஒன்றும்.
ஆ.
மயிலக்கன்று வந்து 25,000 சொன்னேன், அது 22 ரூபா சொன்னேன்.
ஆ. ஆ சரி.
செவலக்கன்று ரெண்டும் ஜோடி இல்லை, ஜோடி வாங்கி சேர்க்கணும்.
ஆ. ஆ.
இங்கே ஒன்று வந்திருக்கான்னு பார்த்தேன் Manapparai யில், ஒன்றும் வரல.
ஆ.
ஒரு பக்கெட்டு வாங்கி வேணால் ஜோடி சேர்த்துக்கோங்க.
ஆ சரி.
செவலக்கன்று நல்ல கன்று, மயிலக்கன்று நல்ல கன்று தான்.
ஆ. இந்த
வாங்கி ஒரு பக்கெட்டு வாங்கி ரெண்டு ரெண்டு ஜோடி சேர்த்தா நல்லா உழவுக்கு வரும்.
ஆ. இந்த ஆ.
வண்டிக்கு எதுவும் பழக்கலை, கண்ணுக்குட்டி தான். நல்லா தோடு தண்ணி ஃபுல்லாக குடிக்கும். தண்ணியெல்லாம் வாங்கி பழகிக்கணும்.
இந்த மாதிரி கன்று வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எதுனாலும் வந்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். எந்த மாதிரி. அது காளைக்கன்று குட்டி,
அது என்ன கன்றுண்ணே?
அது காளைக்கன்று குட்டிண்ணே. காங்கேயம் தான், அதுவும் காங்கேயம் தான்.
காளை கன்று. ஆ, அது எதுக்கு பயன்படுத்தலாண்ணா?
வண்டி ஓட்டும், ஒத்த மாட்டு வண்டி ஓட்டும்.
வண்டி ஆ.
அது இப்போ போட்டால் அது ஒரு வருஷம் ஆகும். அது ஓட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும் ஓட்டு போட்ட பழக்கம்.
ஆ.
காய் அடிச்சு
ஆ, எவ்வளோ சொல்றீங்கண்ணா கண்டு?
அந்த கண்ணுக்குட்டி 20,000 சொன்னேன். பார்த்து பார்த்து 20,000 சொன்னேன்.
20,000. இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம். 18,000 ரூபா கொடுத்துடலாம்.
ஆ, சுழியெல்லாம் கரெக்டாக இருக்காண்ணா?
ஆ, சுழி எந்த சுழி சுத்தமான மாடு, வையம் இல்லாத கண்ணுக்குட்டி.
அப்படிப்பட்ட கண்டு தான் நீங்கள் கொண்டு வருவீங்க?
இல்லை, ஆமாம், வையம் இல்லாத கன்று தான் வரும் நம்மள்ட்ட.
ஆ ஆ ஆ
சுழி சுத்தமாக இல்லாதது. சுழி கண்ணெல்லாம் வாங்கவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம்.
ஆ. அதனால் வந்து பார்த்து உங்கள்கிட்ட நேரடியாகவே வாங்கிடலாம் மணப்பாறைக்கு வந்து.
வந்து பார்த்து வாங்கிக்கலாம். சந்தைக்கு வந்து, சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். ஆ, மணப்பாறைக்கு வாங்க. ஆமாம், வந்து வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. அண்ணா, இது உங்கள் மாடா?
ம், அவருது அவருது.
அண்ணா. ஆ
அவரை பிடி, அவரை பிடிச்சா சரிதான்.
அண்ணா, இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
3 ஆயிடுச்சு.
ம்,
இது கண்ணுக்குட்டி கிடாரியா?
கிடாரி கன்று.
கிடாரி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
5 லிட்டர் இருக்கு.
5 லிட்டர். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ, 50 ரூபா சொல்லுது.
50,000.